அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ் நல்லாயிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, castiron தவா அயன் இருக்கு இல்லையா, castiron iron, அந்த தோசை தவா வாங்கலாமா, அது வாங்கினா எப்படி சீசனிங் பண்ணுறது, அதோட ரிவ்யூ, இது எல்லாமே நான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். டீட்டெயிலாக ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். இப்போது இது எப்படி சீசனிங் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். இப்போது நான் வந்து ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு அதில் சும்மா லைட்டாக கொஞ்சமாக ஒரு 1 ட்ராப் மட்டும் விம் ஜெல் இருக்கு இல்லையா, அது ஊற்றிட்டு அது வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன். இரும்பு நார் போட்டுறாதீங்க, க்ரீன் கலர் ஸ்க்ரப் போட்டு மைல்டாக வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதோட பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா ராக் பிராண்டு. இதோட இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா 12 இன்ச்சு 30 சென்டிமீட்டர் போட்டிருந்தாங்க. இதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே ஈஸியாக சீசனிங் பண்ணிடலாம். ஏன்னா இது ஆல்ரெடி ப்ரீ சீசன்டு தவா தான் இது. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி அந்த விம் ஜெல்லை மைல்டாக வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கிளாத்தை வச்சு நல்லா அந்த ஈரெல்லாம் தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த தவாவை தூக்கி வச்சுக்கலாம். இப்போது ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாக வச்சிடாதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா அந்த தவா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டெப்லலாம் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் பண்ணணும், அதிகமாக வச்சிடக்கூடாது. இப்போ இதையெல்லாம் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா சூடாகி காஞ்சி வரணும். உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும், நடுவுலேருந்து புகை வரும். அந்தளவுக்கு நல்லா ஹீட் ஆகணும் கல் ஃபுல்லாக. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக நல்லா ஆற விட்டுறணும். நல்லா ஆறட்டும்னு நான் ஒரு 2 மணி நேரம் கழித்து தான் வந்து பார்த்தேன். நல்லா ஆறி இருந்துச்சு. இப்போ வந்து இதுக்கு மேலே இருக்க எக்ஸஸாக இருக்க ஆயிலெலாம் ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த தவா வாங்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ரிவ்யூலாம் நல்லா படித்து பார்த்து தான் வாங்கினேன். எல்லாருமே சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இருந்தாலுமே எனக்கு ஒரு பயமாக தான் இருந்துச்சு, தோசை வருமோ வராதோ, நல்லாயிருக்குமோ நல்லாயிருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். அதுவும் இல்லாமல் இது சீசனிங் பண்ணுற வேலையும் கொஞ்சம் கம்மின்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் தைரியமாக ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன் இதை. அந்த ஆயில் நல்லா தொடச்சி எடுத்துட்டு திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். சிம்மில் தான் இப்போயும் வச்சுக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு நல்லெண்ணெய் இருக்குது இல்லையா, நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அந்த நல்லெண்ணெயை வச்சு நல்லா தேய்ச்சி விடணும். மொத்த இரும்பு சட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் போட்டு வதக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இதில் எதுவும் பண்ண தேவையில்ல. இந்த ஒரு ப்ராசஸ் மட்டும்தான். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். இப்போ நான் இது ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுட்டு தோசை ஊற்றிக்க போகிறேன். இப்போது ஃபஸ்ட் டைம் இந்த தோசை சட்டியில் ஊற்றுறதுனால கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. எங்கே தோசை ஒட்டிக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. தோசை ஊற்றிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நான் வந்து கொஞ்சம் ஆர்வக்கோளாறுல அது வேகிறதுக்கு முன்னாடி திருப்பிட்டேன். ஆனால் வந்து திருப்புறப்போ ஒட்டாமல் தான் வந்துச்சு. ஃபஸ்ட்டு தோசை இப்படி தான் வந்துச்சு. இந்த தவாவில் நான் வந்து ஒரு 1 மந்த்தாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். இப்போது அடுத்த தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடியும் நல்லெண்ணெயில் வெங்காயத்தை டிப் பண்ணிவிட்டு அது நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த தோசை ஊற்றிக்கிறேன். இப்போது இந்த சட்டின்னு இல்லை, மொத்த எந்த தோசை சட்டியாக இருந்தாலுமே அதில் எண்ணெயில் அந்த வெங்காயத்தை தொட்டுட்டு அந்த சட்டியில் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டு தோசை ஊற்றுனிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். அடுத்தடுத்து தோசை ஊற்றுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துச்சு. இந்த கடைங்களெல்லாம் கொடுப்பாங்களே நல்லா மொறு மொறுன்னு, அந்த மாதிரி இந்த சட்டியில் நல்லா ஊற்றுறப்ப நல்லா மொறு மொறுன்னு வந்துருந்துச்சு. அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, தோசை சுட்டு வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் லப்பர் மாதிரி ஆகும் இல்லையா? ஆனால் இந்த சட்டியில் சுடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருந்துச்சு. அந்த மாதிரி லப்பர் மாதிரிலாம் எதுவும் ஆகிறதில்ல. அதே மாதிரி இந்த சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா சீசனிங் பண்ணுறதும் கொஞ்சம் ப்ராசஸ் வந்து கம்மி தான். மொத்த இரும்பு சட்டியை கம்பேர் பண்ணுறப்போ இதில் ப்ராசஸ் கம்மி தான். மொத்த இரும்பு சட்டிலெலாம் வந்து ரொம்ப ப்ராசஸ் அதிகமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரிலாம் இதில் எதுவும் பண்ண தேவையில்ல. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து சுடுறப்ப வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. உடம்புக்கு வந்து சாதா அயன் நல்லதா இல்லை castiron iron நல்லதான்னு கேட்டிங்கன்னா castiron iron தான் நல்லது. அதனால தான் இது விலையும் கொஞ்சம் கூட. மொத்த இடத்துலலாம் வந்து ரேட் கம்மியாக கிடைக்கும்ன்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்குறப்போ. மதுரையில் இந்த சிக்கந்தர் ஸ்டோர் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே விலை கம்மியாக கிடைக்குன்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஆனால் ரிவ்யூலாம் படித்து பார்க்குறப்போ இந்த பிராண்ட் நல்லாயிருக்கு இதில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் இந்த பிராண்ட் வாங்கியிருந்தேன். இந்த தவா வாங்கி நான் ஒரு 1 மந்த்தாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நான் ஃப்ளிப்கார்ட்டோட லிங்க்கும் கொடுக்குறேன், அமேசானோட லிங்க்கும் கொடுக்குறேன். ரெண்டுலேயுமே ஒரே ரேட் தான். நீங்கள் தாராளமாக வாங்கி இதை யூஸ் பண்ணலாம். நான் அடுத்தடுத்து தோசை ஊற்றுறப்ப உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும், நல்லா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த தோசை தவாவில் தான் நான் சப்பாத்தியுமே போடுவேன். சப்பாத்தி போட்டு முடிச்சுட்டு திரும்ப நான் தோசை ஊற்றுவேன். அப்போவுமே தோசை வந்து ஒட்டாமல் தான் வரும். இப்போது தோசை ஊற்றி முடித்தோடனே இது எப்படி சீசனிங் பண்ணுறது, நான் எப்படி இதை மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். தோசை ஊற்றி முடிச்சதுக்கப்புறமா எப்பயும் போல் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அது ஒரு டீஸ்பூன் ஊற்றிட்டு வெங்காயத்தை வச்சு நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அது கம்ப்ளீட்டாக நல்லா ஆறுனதுக்கப்புறமா வந்து தூக்கி வச்சுருங்க. ஆனால் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்ற மறந்துடாதீங்க. அப்போ தான் சூப்பராக நல்லா மெயின்டைன் ஆகி வரும்.
திரும்ப நீங்கள் தோசை ஊற்றணும் அப்படின்னா எப்பயும் போல் அந்த மேலே சட்டிக்கு மேலே இருக்க எக்ஸஸாக இருக்க ஆயிலெலாம் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டு திரும்ப எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை வச்சு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும் தோசை. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.